கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். Luke chapter two verse ten, fear not, for behold, I bring you good news of great joy that will be for all the people என்று வாசிக்கிறோம். ஒரு நற்செய்தி மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லப்படுகிறது. அது ஒரு சந்தோஷத்தின் நற்செய்தி. இது ஒரு புதிய ஒரு அனுபவம் அவர்களுக்கு. இதுவரை அவர்கள் கண்டிராத ஒரு காட்சியை பார்த்து பயந்தார்கள். அந்த பயத்திலே அவர்களுடைய பயத்தை போக்கவும், பயத்தை நீக்கி சந்தோஷத்தை தருகின்ற தெய்வம் பிறந்திருக்கிறார் என்கின்ற ஒரு மாபெரும் செய்தி அவர்களுக்கு முதன் முதலாக சொல்லப்பட்டது. பரலோகத்தில் வீற்றிருந்த தெய்வம் மனிதர்களிடத்திலே வாசம் பண்ணும்படி தங்கும்படி இறங்கி வந்த அந்த நல்ல நாளை அவர்களுக்கு அறிவித்து, மனுக்குலத்திற்கு சந்தோஷத்தின் நாள் இது, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கின்ற, உலகம் அனைத்துக்கும் கொடுக்கின்ற ஒரு நாள் என்பதை சொல்கிற அந்த நேரத்தில் நம் ஒவ்வொருவருடைய விண்ணப்பமும் ஜெபமும் எங்களுடைய பயத்தை போக்கி எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து சந்தோஷத்தை எங்கள் இருதயத்திலே வைத்து அது நிமித்தம் அது அன்பின் மேன்மையை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தீரே. உம்முடைய இரக்கங்களுக்காக உம்முடைய கரிசனைக்காக நன்றி என்று தேவனை புகழ்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.